ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் கொள்ளு kanchi செய்யலாம் அப்படின்ட்டு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் kollu எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்து பொடி பண்ணிக்கலாம். நான் kollu ஆல்ரெடி நான் வறுத்து நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதிலே நான் 2 ஸ்பூன் எடுத்துக்க போகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு 10 பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது காரத்துக்கு ஒரே ஒரு மிளகாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் எடுத்து வச்சுருக்கேன் நான். அடுத்தது சிறிதளவு உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையும் நான் மிக்சியில் போட்டு அப்படியே பச்சையாக அரைக்க போகிறேன். எதையுமே வதக்கி நான் செய்யலை, எல்லாமே பச்சையாக போட்டு தான் நான் அரைக்க போகிறேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். நான் எடுத்து வச்ச பொருளெல்லாம் 1க்கு 2 கொர கொரன்னு இப்படி ஆட்டி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கலை, கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி இருந்தாவே போதும். இப்போ நான் கஞ்சிக்கு தேவையான விழுது எல்லாமே அரைச்சி வச்சுக்கிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கஞ்சிக்கு தேவையானது ஒரு டம்ளர் kanchi, நான் வடிச்ச வச்ச கஞ்சியை ஊற்றிக்க போகிறேன். வடித்து வச்ச kanchi ஒரு டம்ளர். இதில் கொஞ்சம் ஒரு கரண்டி சாதம் மட்டும் இதில் போட்டுக்க போகிறேன். இதுக்குன்னு தனியாக நம்ம ரெடி பண்ண தேவையில்ல. வடித்த வச்ச கஞ்சியும் சாதமும் இதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டா போதும். kanchi சூடேறிச்சு. ஒரு கப்பு ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு கப்பு ரைஸை இதிலே நம்ம போட்டுக்கலாம். kanchi பார்த்தீங்கன்னா நல்லா கொதிஞ்சிக்கிட்டு வருது. அந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச விழுது, அந்த kollu, ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்ச இந்த விழுதை இதில் நான் ஊற்ற போகிறேன். பத்திரமா கிள்ளுங்க.
இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, 1க்கு 2ஆக நீங்கள் அரைச்சிங்கனாவே போதும். அப்பப்போ இது வந்து கரண்டி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா அடி பிடிக்கும். அதனால் அப்பப்போ நல்லா கரண்டி போட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு 4-5 டைம் நல்லா கொதிஞ்சு வர மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். பச்சை வாசனை போனாதான் அது kanchi நல்லாயிருக்கும். இப்போ kollu kanchi ரெடி ஆயிடுச்சிங்க. இப்போ இந்த kollu kanchi ஒரு பவுலுக்கு மாற்றி கொஞ்சம் நான் மாற்றிக்கிறேன். எடுத்து குடி தம்பி. எடுத்துட்டா.
சூப்பர்க்கா.
இந்த மாதிரி kollu kanchi வந்து நீங்கள் டெய்லியும் காலையில் காலை உணவாக நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா பருமனாக இருக்கிற உடம்பு வந்து கொஞ்சம் மெலிய ஆரம்பிக்கும். உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு தான் இந்த kollu kanchi ரெடி பண்ணி நான் குடிச்சிக்கிட்டு வரேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். காலையில் வேறு எந்த சாப்பாடோ இல்லை டிஃபனோ எதுவுமே.